ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேச போகிற தலைப்பு, இந்த bear market rally-ஐ நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும். மார்க்கெட் தொடர்ந்து இறங்கிட்டே வந்தது. ஹோப்பே இல்லை, இன்னும் எஃப்ஐஐ விற்றுட்டே போவாங்கன்னு தான் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட தரவுகள். பப்ளிக் ஒப்பீனியன், ஒரு கன்சென்சஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போ வாங்க அவசரம் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே ஒரு மாதம் முன்னாடி கூட இருந்தாங்க. ஆனால் மார்க்கெட் ஆகஸ்ட் மாதத்தில் எல்லாரையுமே சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் ஏறிச்சு, அதுக்கப்புறம் மிட் கேப் ஏறிச்சு, ஏற ரொம்பவே சிரமப்பட்ட financial stocks ஏறிச்சு. இந்த ஸ்டாக்லாம் ஏறுமா அப்படின்னு நினைச்ச எல்என்டி போன்ற பங்குகளும் நல்ல உயர்வை கண்டிருக்கின்றன. பயங்கர நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட auto stocks ஒரு நல்ல இடத்துக்கு வந்துருச்சு. ஸோ எதிர்பார்க்கப்படாத செக்டர்ஸில் கூட நமக்கு ரேலி இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லோருடைய ஃபேவரட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏஷியன் பெயிண்ட், பஜாஜ் ஃபைனான்ஸ், இது மாதிரி இன்ஸ்டிடியூஷனலி அதிகமாக ஓன் பண்ணப்பட்ட ஸ்டாக்ஸ் எல்லாமும் ஏறி இருக்கு. யாரும் ஒரு 2 மாதம் முன்னாடி இது நடக்கும்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு ஏற்றம் தான் இந்த ஏற்றம். ஸோ எதிர்பார்த்தது இல்லை, நாம் ப்ரிப்பேர் பண்ணாத ஒரு விஷயம் நமக்கு முன்னாடி இருக்குது. என்ன செய்யணும்? இதுதான் இப்போ எல்லாருக்குமே இருக்கிற கேள்வி. ஃபஸ்ட்டு, நம்ம போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸும் இருக்கலாம், ரொம்ப ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸும் இருக்கலாம். அது ரெண்டு வகை. வகைப்படுத்த இன்னொரு மெத்தடு இருக்குது. ரொம்ப பாசிட்டிவ் ஆக நீங்கள் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ், பாசிட்டிவாக இல்லாத ஸ்டாக்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாசிட்டிவாக இல்லாத ஸ்டாக்ஸ் அதிக மதிப்பு வளர்ச்சியை கண்டாக்கா அந்த ஸ்டாக்ஸை விற்கிறதுக்கு இந்த ரேலி ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற ஸ்டாக்கில் கூட நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பை விட இன்றைக்கி ரொம்ப அதிகமான மதிப்பில் இருக்குது, வேல்யூவேஷன் கூடி போச்சு, ஸ்டாக் ப்ரைஸ் விலையும் அப்ரிஷியேட் ஆகிடுச்சு, பி ரேஷியோவும் அப்ரிஷியேட் ஆகிடுச்சு, மார்க்கெட் கேப்பும் ரொம்ப கூடி போச்சுனாக்கா கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு இந்த ரேலி ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்தது, நீங்கள் எதிர்பாராத பங்குகள் விலை ஏறிச்சுன்னா நிச்சயமாக அதனுடைய ரீசனை நீங்கள் க்ளோஸாக கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அந்த ரீசன் நிலைக்குமான்னு நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும். அந்த ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் நீங்கள் முதலீட்டு முடிவுகளை இப்போ எடுக்கணும்.
நீங்கள் எதிர்பார்த்த பங்குகள் கூட எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணுற அளவு மேலே போச்சுன்னா அங்கேயும் நீங்கள் ஆக்ஷன் எடுத்தாகணும். பேசிக்காக bear market rally எதிர்பார்க்காத போது நம்ம முன்னாடி வந்ததுன்னா கொஞ்சம் பணத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிக்கிறதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சைக்காலஜி எப்படி இருக்கும் தெரியுமா? விற்கிறதுக்கு முன்னாடியே என்ன வாங்கணும்னு முடிவு பண்ணணும்னு நம்ம நினைப்போம். அதை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தவிர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு அட்ராக்டிவான ஸ்டாக்ஸ் நமக்கு கிடைக்கிறதுங்கிறது ஒரு மாதம் முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் கஷ்டம். அப்போ வெயிட் பண்ணுறது தான் ஒரே வழி. ஏற்கனவே நம்ம அட்ராக்டிவ் நினச்ச ஸ்டாக்கு ஏறாமல் இன்னும் அதே லெவலில் இருந்தால் நம்ம வாங்கலாம். ஆனால் ஏறுற ஸ்டாக்கை திரத்தக்கூடாது. ஓடுற வண்டியில் ஜம்ப் பண்ணி ஏறக்கூடாது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு டிசிப்ளின். அந்த டிசிப்ளினை நீங்கள் ஒவ்வொரு பேர் மார்க்கெட் ரேலிலையும் நிச்சயமாக காட்டணும். ஏன்னா நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா இந்த சமயத்தில், அல்லது அவசரப்பட்டு வாங்கினீங்கன்னாக்கா நீங்கள் வாங்குவீங்க, இன்னும் கொஞ்சம் ஏறிட்டு அப்புறம் திருப்பி இறங்கும், நீங்கள் வாங்கின விலை கீழே போக வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பக்கம். நீங்கள் ஆக்ஷனே எடுக்காமல் சும்மா இருந்தீங்கன்னா, ஏன்னா செல்லிங் ஆக்ஷன்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஆக்ஷன்ஸை எடுக்காமல் நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் அடுத்த மாதம் விற்கலாம்னு நினைப்பீங்க, அடுத்த மாதம் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற விலை இருக்காது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் வரலாம். ஸோ உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ ஒரு சில ஆக்ஷன்ஸை எடுத்து கொஞ்சம் பணத்தை திரட்டி வச்சுக்கணும். அதுதான் இந்த bear market rally உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, செக்டோரல், தீமேட்டிக் அப்படி நிறைய இடத்துல போயிருக்காங்க, ஸ்மால் கேஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்பவே கீழே போச்சு கடந்த 2 மாதத்தில். கீழே போயிட்டு இப்போ மறுபடியும் மேலே வருது. இப்படி மேலே வரும்போது உங்கள் பணத்தை அதிலிருந்து எடுப்பதற்கு இந்த ரேலி ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் ஸ்மால் கேஸ் அல்லது ஸ்மால் கேப் இந்த ரெண்டுமே வந்து இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு ரிஸ்கி ஃபேக்டர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டுலேருந்துமே பணத்தை எடுக்கிறதுக்கு இந்த ரேலி ஒரு நல்ல வாய்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். ஸோ அந்த சாய்ஸை நான் உங்கள்கிட்ட விட்டுறேன். என்னோட வியூ இதுதான். அதே போல் ஓவர் வேல்யூடுனா நிச்சயமாக அதுலேருந்து பணத்தை எடுத்தாகணும். எவ்வளோ நல்ல கம்பெனியாக இருந்தாலும் இந்த 120 130 பி எல்லாம் சஸ்டெயின் ஆகாதுன்றது என்னுடைய திடமான கன்விக்ஷன். ஸோ அந்த மாதிரி ஹை வேல்யூவேஷன் இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் பணத்தை எடுத்தாகணும். அந்த பி இறங்கிட்டு வந்தபோது நீங்கள் எல்லாமே வருத்தப்பட்டிருப்பீங்க, மேலே போகும்போது விற்கலையேன்னு. இப்போ மறுபடியும் மேலே வந்திருக்கும் போது பழையபடி நீங்கள் வேதாள மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாது. You must be wiser. வாய்ப்பு இப்போ நம்ம முன்னாடி இருக்குது, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்.
இந்த ஒரு மைண்ட் செட் தான் இன்றைக்கி ஒரு இன்வெஸ்டருக்கு ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே எது நல்ல பங்கு அப்படின்னு முடிவு பண்ணி வச்சு அந்த பங்கு ஏறாமல் இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன். பாக்கி எல்லாமே நம்ம எக்ஸ்பெக்டேஷனுக்கு மேலே ஏறும்போது நிச்சயமாக அதை கொஞ்சம் விற்கிறது தான் எனக்கு சரி என்று படுகிறது. ரெண்டாவது, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸ் என்கிட்ட அதிகம் கிடையாது. ஃபண்ட்ஸ் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் ஓரிரு ஃபண்ட்ஸ் இருக்கும். அந்த ஃபண்ட்ஸ்லேருந்து நான் அந்த பணத்தை வெளியே தவறாமல் எடுப்பேன். இதுதான் என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், இன்றைக்கி போய் எது வேல்யூன்னு ரொம்ப அலறி அடிச்சுட்டு திரத்த மாட்டேன், சேஸ் பண்ண மாட்டேன், ஓட மாட்டேன். நிதானமாக வெயிட் பண்ணி எதை வாங்கணுமோ அதை வாங்குவேன். இந்த குவார்ட்டர் முடிஞ்சு போச்சு, ஃபஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட் சீசனும் முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லா ரிசல்ட்டும் வந்தாச்சு. நிதானமாக ரிசல்ட்ஸை பார்த்துக்கிட்டு ஸ்டடி பண்ணிவிட்டு ஒரு 10-20 நாள் என்னுடைய வேலையை நான் இப்போ செய்வேன். அதிலிருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு மார்க்கெட் என்ன ஆகும், டெய்லி என்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த பரப்பிலிருந்து நான் என்னை விடுவித்துக் கொள்வேன். அதுதான் என்னுடைய திங்கிங். அதுதான் ஒரு பேர் மார்க்கெட் ரேலியில் நம்ம பண்ண வேண்டியது. ப்ரிசைஸாக என்ன விற்கணுமோ அதை விற்கணும். ஏற்கனவே நம்ம வாங்க நினச்சதில் சில விஷயங்கள் நமக்கு சூட்டடாக இருந்தால் அதை வாங்கணும். எங்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அங்கேருந்தெல்லாம் பணத்தை எடுக்கணும். எங்கே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோமோ, எங்கெல்லாம் ரொம்ப நமக்கு பெயின் பாயிண்ட்டாக இருந்தோ அந்த பெயின் பாயிண்ட் இப்போ ஏறி ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு வரும்போது நம்ம வாங்கின லெவல் கூட வருமோ வராதோ, ஆனால் ஒரு 1.5 மாதம் முன்னாடி இருந்தோட இன்றைக்கி ஒரு நல்ல லெவலுக்கு அது வந்துன்னா அங்கேருந்து பணத்தை நான் நிச்சயமாக ரிலீஸ் பண்ணிக்குவேன். இதுதான் என்னுடைய bear market rally strategy. நிச்சயமாக அது உங்களுக்கும் உபயோகப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக நீங்கள் உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கலாம், உங்கள் தாட்ஸையும் அவங்களோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றி என்ன தோன்றுகிறதோ அந்த கருத்துக்களை நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஏனென்றால் muthaleetukalam உங்கள் களம். நன்றி.